நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. பெண்களுக்கு உண்டாகக்கூடிய சிறுநீர் பாதை தொற்று, இந்த ரிப்பீட்டடாக வரக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அடிக்கடி வந்து அதுக்காக ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறது. ஸோ முக்கியமாக ஏதாவது ஒரு பயணத்தின் போதோ இல்லை வந்து எங்கேயாவது நம்ம வந்து முக்கியமான இடத்துக்கு போகும்போதோ அந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்லாம் அதிகப்படியான ஒரு எரிச்சல் இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நான் சொல்லக்கூடிய இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இமீடியட்டாக அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு அந்த யூரின் பாதையில் இருக்கக்கூடிய எரிச்சல் வந்து நல்லா குறையும். ஸோ கூடவே நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியதும் அவசியம். ஸோ இந்த ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஜூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இளநீர் வந்து தேவை. ஸோ இளநீர் வந்து ஒரு 150 ml அளவுக்கு நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். பனங்கற்கண்டு, ஸோ இந்த பனங்கற்கண்டை வந்து சின்னதாக வந்து நம்ம இடித்து வச்சுக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை இருந்தது அப்படின்னா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து ட்ரை கிரேப்ஸ் இருந்தால் கூட வந்து நம்ம அதை சேர்த்துக்கலாம். இல்லை இந்த திராட்சையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன புளிப்பான டார்டாரிக் அமிலம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அந்த யூரினை வந்து அல்கலைஸ் பண்ணக்கூடியது. அதாவது ரொம்ப அசிடிக்கான யூரின் இருந்ததுனா தான் நமக்கு யூரின் பாதையில் வந்து அதிகமான எரிச்சல் இருக்கும். ஸோ அதை வந்து அல்கலைன் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த திராட்சையை வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த ஜூஸ் எப்படி செய்ய நம்ம பார்க்கலாம். பனங்கற்கண்டை வந்து நம்ம வந்து இடிச்சுக்கலாம். ஸோ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சையை வந்து அதனுடைய தோல் பகுதியோடு சேர்த்தே வந்து நம்ம அரைச்சிக்கலாம். திராட்சையோட விதைகள் அதே மாதிரி அதனுடைய தோல், இது ரெண்டுமே சேர்த்து வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட இந்த இடித்து வச்சிருக்கிற பனங்கற்கண்டு, இது கூட கொஞ்சமாக நம்ம தண்ணீர் விட்டு நல்லா வந்து இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை வடிகட்டிடலாம். இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த இளநீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஜூஸை வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே நமக்கு அந்த யூரின் பாதையில் இருக்கக்கூடிய எரிச்சல் நல்லா வந்து குணமாகும். யூஸ்வலாக நம்ம வந்து வெளியில் எங்கேயாவது ட்ராவல் போகிறோம், அந்த சமயத்தில் வந்து யூரின் பாதையில் வந்து எரிச்சல் இருக்குது, ஸோ ரொம்ப அதிகமான வலி இருக்குது அப்படின்னா அந்த டைமில் இளநீர் கிடச்சதுன்னா இளநீர் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. பனங்கற்கண்டும் வந்து நார்மலாகவே எல்லா ஒரு ப்ரொவிஷனல் ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பனங்கற்கண்டு வாங்கி அது ரெண்டையும் மட்டுமாவது வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். அதுக்கப்புறமா நிறைய தண்ணீர் குடிக்கிறது, நல்ல நீர் காய்கறிகள் வந்து எடுத்துக்கிறது, முக்கியமாக வெள்ளரிக்காய், சுரைக்காய், நீர் பூசணி இந்த மாதிரியான காய்கறிகளை வந்து எடுத்துக்கிறது. முக்கியமாக யூரின் வந்தது அப்படின்னா நம்ம அடக்கி வைக்காமல் ஓரளவுக்கு நம்ம ஒரு சில இடங்களில் வந்து நமக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து யூரின் அப்பப்போ வந்து கரெக்டாக பாஸ் பண்ணிடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ரிப்பீட்டடாக உங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணும்னா அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஸோ உங்களுக்கு இந்த சிறுநீர் பாதை தொற்று, அதனால் எரிச்சல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த இளநீர், பனங்கற்கண்டு கூடவே திராட்சை சேர்ந்து இந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க.
திராட்சை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இளநீர் பனங்கற்கண்டு மட்டுமாவது நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் போது இம்மீடியட்டாக இந்த எரிச்சலை வந்து நல்லா சரி செஞ்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.